Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான mutton dum biryani எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மட்டனை வந்து க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு குக்கரில் பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி வந்து ரொம்ப ஊற்றலை பாருங்கள், எந்த அளவுக்கு மிதங்கியிருக்கு மட்டன் அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு தான் வந்து மட்டன் பீசஸ் மிதங்குது பாருங்கள். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஊற்றுற தண்ணியை நீங்கள் லாஸ்ட்டாக வந்து அளவு எடுத்துக்கணும், அதுக்காக தான். இப்போ வந்து இது வந்து நம்ம ஒரு ஒரு விசில் அல்லது ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குண்டான மசாலா நம்ம பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வரமிளகாய். வரமிளகாவும் பச்சை மிளகாவும் அஞ்சு அஞ்சு எடுத்துருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இரநூறு இரநூறு கிராம் பூண்டும் இஞ்சியும் எடுத்திருக்கேன். ஒரு பிளேட்டில் கொத்தமல்லியும் ஒரு பிளேட்டில் புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாமே போட்டு நம்ம வந்து மசாலா அரைச்சிக்க போகிறோம். எந்த ஒரு மசால் பொடியும் யூஸ் பண்ணாமல் நாமளே வந்து இஞ்சி பூண்டு வச்சு இந்த மாதிரி மசாலா அரைச்சி நம்ம செய்கிற மெத்தடுங்க இது. நல்லாயிருக்கும். பிரியாணி மசாலா பொடிகள் வந்து நம்ம ஆட் பண்ணி செய்கிறத விட அதில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும். இந்த மாதிரி மசாலா நம்ம செய்யும்போது ஒரு நேச்சுரலாக இருக்கும், ரொம்ப நல்லா ஹெல்த்தியும் கூட. இப்போ இதை வந்து நம்ம போட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்க போகிறோம். லைட்டாக ஒரு அறுபட்டதுக்கப்புறமா அந்த லீவ்ஸ் வந்து நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதுக்கப்புறமா இதை உள்ளே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம போட்டோம்னா மிக்சி ஜார் ஃபுல்லாயிரும், நமக்கு பேஸ்ட் ஆகாது கரெக்டாக. லைட்டாக ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போட்டு இதையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் பார்த்திங்கன்னா லீஃப், இந்த ரெண்டு லீஃப்மே கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து இந்த அரைக்கிறதுக்கு எடுக்கிறோம். பேலன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட்டில் நான் எடுத்து வச்சுருந்த அளவு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பாதி அளவுக்கு ஆயிலில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஒரு தம் பிரியாணிங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த வீடியோ. இப்போ நம்ம வந்து தாளித்து ஊற்றியாச்சு. அது வந்து நான் வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பெரிய வெங்காயம், தக்காளி, அப்புறம் அந்த லீவ்ஸ் எல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. அதுக்கு வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணியை ஆட் பண்ணி அந்த மிக்சி ஜாரை க்ளீன் பண்ணி உள்ளே ஊற்றிருக்கேங்க. இந்த தண்ணிகள் நீங்கள் வந்து ஆட் பண்ணும்போது அளவுகளை கரெக்டாக எடுத்துக்கணும், இல்லைன்னா வந்து சாப்பாட்டுக்கு தண்ணி வந்து அதிகமாக போய் குழஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா மிள மிளகாய் பொடி மிளகாய் பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபர்தராக தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த மட்டன் வந்து ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க. அதில் வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அப்புறம் மட்டன் பீசஸை வந்து அந்த மசால்குள்ளே வந்து டேரெக்டாக உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ணுற பிரியாணி பார்த்திங்கன்னா மெயினாக வந்து குக்கரில் கிடையாது, பெரிய ஒரு வானா பாத்திரத்தில் வந்து தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். தம் பிரியாணிங்கிறது இப்படி தான். இப்போ அந்த மசாலா எல்லாம் வந்து நல்லா அந்த மட்டன் பீசஸில் வந்து நல்லா இறங்கி வரணுங்க. அதுக்காக அது தனியாக அது அடுப்பில் பாயில் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து அந்த பீ அந்த மட்டன் வெந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது என்ன அளவு இருக்குன்னு நம்ம அளந்துக்க போகிறோம். நம்ம என்ன அரிசி போடுறோமோ அளவு, அதுக்கு அளவான தண்ணி வந்து நமக்கு இருக்கணும். எச்சா போயிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து குழஞ்சிரும். இப்போ நம்ம வந்து போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா அஞ்சு டம்ளர், பெரிய டம்ளரில் ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு அரிசி தான் ஆட் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம பாயில் பண்ண போகிறது, அதாவது குக் பண்ண போகிறது. பெரிய ஒரு ஈய பாத்திரம், பெரிய அதாவது வானா பாத்திரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம் பிரியாணி. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைம் வரும்போது நம்ம வந்து அரிசி கழுவி உள்ளே ஆட் பண்ணிடலாம். நம்ம இந்த டைமில் உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்ட பட்டால் நம்ம வந்து உள்ளே இது போட்டுக்கலாம். மிளகாய் பொடியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா மட்டன் பீசஸில் வந்து நல்லா உப்பு காரம் நல்லா இறங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணுறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் ஹீட்டு, ரொம்ப அதிகமாக ஹீட் வைக்க வேண்டாம். ஒரு மீடியம் ஹீட் வச்சு நல்லா ஒரு பெரிய பிளேட் வச்சு நம்ம மூடி வைக்க போகிறோம். பாருங்கள், மீடியம் ஹீட்டு வச்சாச்சு. பிளேட் வச்சு மூடி வச்சோம்னா அப்படியே அது வெந்து வரணும். நமக்கு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்தோங்களா, கொஞ்சம் உப்பு மிளகாய் பொடி கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. லைட்டாக வரமிளகாய் பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். ஓரளவுக்கு பதம் வந்தாச்சு. இனியும் நமக்கு நல்லா பதம் வரணும். இப்போ பாருங்கள், சூப்பரான கரெக்டான பதத்துக்கு வந்தாச்சு. இந்த டைம் வரும்போது நம்ம பார்த்திங்கன்னா தம் போட்டுடலாம். இந்த மெத்தட் பாருங்கள், ஏன் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதத்தில் வந்து தம் போடுவாங்க. நாம் போடுற மெத்தடு இது எல்லாமே ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். பெரிய பிளேட்டை வந்து நம்ம மேலே வச்சுட்டு நல்லா கொதிக்க தண்ணி கா சூடு பண்ணி அந்த கொதிக்கிற தண்ணியை மேலே ஊற்றி வச்சோம் அப்படின்னாலே நல்லா இது தம் தான். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய பேர் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி மெத்தடில் தம் போடுவாங்க. இது வந்து ஈஸியாக எல்லாருமே அவங்கவுங்க வீடுகளில் பண்ணக்கூடிய ஒரு தம்ங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம பார்த்திங்கன்னா அது தம் ஆகிறதுக்கு ரெடி ஆகிறதுக்குள்ளே தயிர் பச்சடி செஞ்சிடலாம். பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையுமே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். தயிர் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். தக்காளியும் கருவேப்பிலை, ஒரு சின்ன பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணி பண்ணும்போது தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாய் வந்து ஒரு ஒரு பச்சை மிளகாய் வந்து நல்லா குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணி போடணுங்க. பெருசாக இருந்தால் சாப்பிடும்போது பல்லுக்கு பட்டால் அது ஒரு மாதிரியாக இருக்கும். நல்லா குட்டி குட்டியாக பண்ணணும். அப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் வந்து நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னு வைங்களேன், அந்த காரம் அந்த தக்காளியோட எசன்ஸ் நல்லா அந்த பச்சடியில் நல்லா இறங்கி வந்துடும். செம்மையாக இருக்கும். தயிர் பச்சடி ரெடி ஆனவுடனே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாப்பாடு சூப்பரான மட்டன் பிரியாணி வந்து தம் பிரியாணி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே பிளேட் எடுத்த உடனே பார்த்திங்கன்னா செம்மையாக கம கமன்னு அப்படியே நமக்கு சூப்பரான பிரியாணி வந்து ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. நல்லா ஈவனாக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. ஃபஸ்ட்டே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு தான் நம்ம தம் போட்டோம். இருந்தாலும் மறுபடியும் ஒருக்கா நம்ம எடுக்கும்போது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தம் போடுறதுக்கு முன்னாடி தேவைப்பட வேணுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா லெமன் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நான் அது சொல்ல மறந்துட்டேன், சாரி. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான mutton dum biryani வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்டு பிளேட்டில் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம். சூப்பரான மட்டன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.